إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழனைத்தும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. மாண்பும் உயர்வுமிக்க அல்லாஹுவின் நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். அவனிடமே நாங்கள் அனைத்து உதவியும் தேடுகிறோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் எவரும் இல்லை. யாரை அவன் வழிகேட்டில் விட்டானோ அவருக்கு நேர் வழிகாட்ட எவரும் இல்லை. வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொன்றும் இணை இல்லை என்று நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய திருத்தூதரும் அவனுடைய அடியாருமாக இருக்கிறார் என்று மேலும் நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் கடமையாக்கி இந்த ஜும்மா தொழுகையை தொழுவதற்காக அவனுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் நம் குடும்பத்தாரின் மீதும் இந்த சத்திய மார்க்கமான தீனில் இஸ்லாமே தன்னுடைய உயிர் சுவாசமாக சுவாசித்த அந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்பி வாழுகின்ற ஒவ்வொரு மூமின்கள் மீதும் முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றும் உண்டாகட்டும் என்று அவனிடம் இறைஞ்சியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஜும்மாவிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு சொர்க்கத்துக்கு நெருக்கமாக்கும் நற்செயல்கள் என்கின்ற தலைப்பு ஜும்மாவிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு வலியுறுத்திய எச்சரித்த நபிமொழியை உங்களுக்கு நான் நினைவூட்டுகிறேன். عن جابر بن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رواه سنن النسائي. சுனன் நசையில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன் ஆகும். வழிகாட்டுதலில் அழகானது நேர்த்தியானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிகவும் கெட்டது தீனின் பெயரால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்ட செயல்கள், புதிதாக உருவாக்கப்பட்டவை அனாச்சாரம், ஒவ்வொரு அனாச்சாரம் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த சமூகத்துக்கு எச்சரித்தார்களோ வலியுறுத்தினார்களோ அந்த நபி மொழியை நினைவூட்டுகிறேன். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிய மாபெரும் அருள் இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த வாழ்க்கை நெறியாகும். இந்த இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியை ஏற்று முஸ்லிம்களாக வாழ்கின்ற நாம் பல நல்ல அறங்களை புரிய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டளையிடுகிறது. அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு வலியுறுத்திய மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் தான் இந்த ஜும்மாவுடைய தலைப்பாக இருக்கிறது. சஹீஹ் புகாரி 12, சஹீஹ் முஸ்லிம்ல 12வது செய்தியாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு பயணத்தில் இருந்தோம். பயணத்தில் ஒரு கிராமவாசி அல்லாஹுடைய தூதருடைய ஒட்டகத்தின் அந்த மூக்கணா கயிற்றை பற்றி பிடித்து கொண்டு இடைமறித்து அல்லாஹுடைய தூதரே முஹம்மதே என்று எங்களை அல்லாஹுடைய தூதரை அழைத்தார். பிறகு அந்த அல்லாஹுடைய தூதரிடம் அந்த கிராமவாசி கேட்டார், அல்லாஹுடைய தூதரே முஹம்மதே, சொர்க்கத்துக்கு நெருக்கமாக்கவும் நரகத்தை விட்டு விலக்கி வைக்கின்ற ஒரு நற்செயலை எனக்கு அறிவியுங்கள் என்று அந்த கிராமவாசி கேட்டார். அல்லாஹுடைய தூதர் அமைதியாக இருந்தார்கள். தன்னுடைய தோழர்களை உற்று நோக்கினார்கள். பின்பு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த மனிதர் நல்லருள் பெற்றுவிட்டார், நேரு வழியில் செலுத்தப்பட்டு விட்டார் என்று கூறினார்கள். மீண்டும் அந்த மனிதர் கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே முஹம்மதே, சொர்க்கத்துக்கு நெருக்கமாகவும் நரகத்தை விட்டும் விலக்கி வைக்கின்ற ஒரு நற்செயலை எனக்கு அறிவியுங்கள் என்று கேட்டார். அப்போது அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு மிக முக்கியமான அறிவுரை கூறினார்கள். நான்கு மிக முக்கிய அறிவுரையை அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், முதன் முதலாக தஅபுதுல்லாஹ், நீ அல்லாஹை வணங்க வேண்டும். லா துஷ்ரிக் பிஹி ஷையா, அவனுக்கு எப்பொருளையும் நீ இணை கற்பிக்க கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இரண்டாவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், துகீமுஸ் ஸலாத், அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகையை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார்கள். மூன்றாவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வத்தூத்திய ஜகாத், அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை நீ நிறைவேற்ற வேண்டும் என்றார்கள். நான்காவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒத்தசிலு ரஹ்மா, உமது இரத்த உறவுகளோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். நான்கு மிக முக்கிய நல்லுரைகளை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு முஸ்லீமை சொர்க்கத்துக்கு நெருக்கமாக்கக்கூடியது, அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடியது, நரகத்தை விட்டு விலக்கி வைக்கின்ற அந்த நான்கு செயலை அல்லாஹுடைய தூதர் சொன்னார். அதில் முதன் முறையாக அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு எதை அறிவுறுத்தினார்கள்? தஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை மட்டும் நீ வணங்க வேண்டும். லா துஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு எப்பொருளையும் நீ இணை கற்பிக்க கூடாது என்கின்ற அந்த தௌஹீது கொள்கையை அல்லாஹுடைய தூதர் அந்த மனிதருக்கு வலியுறுத்தி கூறினார்கள். இஸ்லாத்துடைய அடிப்படையான கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்கின்ற அந்த தௌஹீது கொள்கை அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு எடுத்து கூறினார்கள். இஸ்லாம் இதைத்தான் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இந்த மனித சமூகத்துக்கும் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தௌஹீதை பற்றி தான் பேசுகிறார். குர்ஆன் கூறுகின்ற மிக முக்கியமான செய்தி தௌஹீது, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்கின்ற அந்த தௌஹீத் தான் குர்ஆனுடைய மிக முக்கியமான செய்தி. குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் தௌஹீதை குறித்து தான் பேசுகின்றன. குர்ஆனை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும், குர்ஆன் கூறுகின்ற நற்செய்திகள், குர்ஆன் கூறுகின்ற வரலாற்று நிகழ்வுகள், குர்ஆன் கூறுகின்ற எச்சரிக்கைகள், குர்ஆன் கூறுகின்ற அறிவியல் சான்றுகள் அனைத்திலும் உள்ளடக்கிய செய்தி அது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்கின்ற அந்த தௌஹீது தான் குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதுதான் குர்ஆனுடைய எல்லா வசனங்களுடைய உட்கருத்து. அல்லாஹுடைய தூதர் அதை அந்த கிராமவாசிக்கு நினைவூட்டினார்கள். தஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை நீ வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் நீ இணை கற்பிக்க கூடாது. இந்த கொள்கை எடுத்துரைக்கத்தான் உலகத்திற்கு எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்டார்கள். வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் இணை கற்பிக்காதீர்கள் என்கின்ற இந்த கொள்கையை எடுத்துரைக்கத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்துக்கு ஏராளமான நபிமார்களையும் இறை தூதர்களையும் அனுப்பினான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். யார் இந்த கொள்கை ஏற்று அல்லாஹுக்கு இந்த உலகில் இணை வைக்காமல் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ்விடத்தில் அந்த மறுமையில் வெற்றி இருக்கிறது, அவர்களுக்கு தான் அந்த சொர்க்கம் தயாரிக்கப்பட்டுள்ளது. யார் இந்த கொள்கையை ஏற்காமல் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறாரோ அவர்களுக்கு மறு உலகில் கடுமையான வேதனையும் நரக நெருப்பும் உள்ளது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய 40வது வயதில் அந்த நபித்துவத்தை பெறுகிறார்கள். நபித்துவத்தை பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நெருங்கிய நட்புகள் மத்தியில் இந்த தௌஹீது கொள்கையை எடுத்துரைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு திருவசனத்தை தன்னுடைய நபிக்கு அனுப்பினான். சூரத்து ஷுரால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பினான். வஅந்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நபியே முஹம்மதே, நெருங்கிய உமது குடும்பத்தினரை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்கின்ற திருவசனம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருளப்பட்டது. இந்த செய்தி சஹீஹ் புகாரி 2753வது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த இறை வசனத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய நெருங்கிய உறவினருக்கு இந்த தௌஹீது கொள்கையை எடுத்துரைக்க வேண்டும் என்று ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் மக்காவுடைய சஃபா மலைக்குன்றின் மீது ஏறினார்கள். அதிகாலை பொழுதில் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சொந்த சமூகத்தையும் தன்னுடைய நெருங்கிய உறவினர்களை அழைத்தார்கள். யா மஅஷரல் குரைஸ், குரைசி சமூகமே என்று அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள்.
அழைக்கக்கூடியவர் யார்? அழைக்கக்கூடியவர் முஹம்மது, மக்காவில் மிக பெரும் செல்வந்தர், மிகச்சிறந்த வணிகர். மக்காவில் முஹம்மது சஃபா மலைக்குன்றின் மீது அழைக்கின்றார் என்ற செய்தியை கேட்டு மக்காவில் உள்ள மக்களெல்லாம் திரண்டு அந்த சஃபா மலைக்குன்றின் அடிவாரத்தில் வந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் அந்த அதிகாலை பொழுதில் தன்னுடைய நெருங்கிய குடும்பத்தினரை அழைத்து சொன்னார்கள், என்னுடைய அருமை சிறிய தந்தையே அப்பாஸே என்று கூறி அல்லாஹுடைய தூதர் அந்த சமூகத்துக்கு சொன்னார்கள், இஷ்தரு அன்ஃபுசிக்கும், தௌஹீத் கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹுவையும் நற்செயலையும் நீங்கள் விலையாக தந்து உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த சமூகத்துக்கு அந்த செய்தி எடுத்துரைத்தார்கள். தன்னுடைய நெருங்கிய உறவினரான தன்னுடைய சிறிய தந்தையை அழைத்து சொன்னார்கள், என்னுடைய சிறிய தந்தையே அப்பாஸே, நாளை மறுமை நாளில் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து சிறிதளவும் என்னால் உம்மை காப்பாற்ற முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்கின்ற அந்த தௌஹீதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். தன்னுடைய நெருங்கிய உறவினர்கள் பெயர் சொல்லி அழைத்து சொன்னார்கள். இறுதியாக தன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமாவிடம் கூறினார்கள், என்னுடைய அருமை மகள் ஃபாத்திமாவே, என்னுடைய செல்வத்தில் நீ விரும்பியதை கேள், நான் தருகிறேன். நாளை மறுமை நாளில் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து சிறிதளவும் என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்கின்ற இந்த தௌஹீதை ஏற்றுக்கொள் என்று அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய அருமை மகளுக்கும் கூறினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் இதைத்தான் இந்த மனித சமூகத்துக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எந்த அளவுக்கு அந்த தௌஹீதை வலியுறுத்தி கூறுகிறானோ அதே அளவுக்கு அதற்கு நேர் எதிரான கொள்கையான ஷிர்க், தனக்கு இணை கற்பித்தலை கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இன்ன ஷிர்க லா ஸுல்முன் அலீம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல் மாபெரும் அநீதியாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறான். மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு செய்கின்ற அநீதி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூறுகிறான், ஷிர்க். அதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நரக நெருப்பில் நிரந்தரமாக தங்க வைப்பேன், வேதனை செய்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் மீண்டும் குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். எந்த அளவுக்கு குர்ஆனில் தௌஹீத் எடுத்துரைக்கப்படுகிறதோ அதே அளவுக்கு ஷிர்கையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகில் இணை கற்பித்து வாழ்வோரை குறித்து எச்சரிக்கை செய்கிறான். இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹ், யார் இந்த உலகில் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வாழ்கிறார்களோ ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். வ மஅவாஹு நார், அவர் செல்லக்கூடிய இடம் நரகம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இந்த உலகில் ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் இணை கற்பித்தவராகவே வாழ்ந்து மரணித்தால் நிச்சயம் அவர் நரக நெருப்புக்கு செல்வார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அவருக்கு சொர்க்கம் தடை செய்யப்பட்டு விட்டது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக எடுத்து உரைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்தில் மன்னிக்கப்படாத மாபெரும் குற்றச் செயல் ஒன்று இருக்கும் என்றால் தனக்கு இணை கற்பித்தலை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எடுத்து உரைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இறை இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுக்கு இணை கற்பிப்போரை பற்றி குறிப்பிடும் போது சவாஅன் மஹ்யாஹும் மமாத்துஹும், அவர்கள் இந்த உலகில் வாழ்வதும் மரணிப்பதும் சமமானது என்று கூறுகிறான். அல்லாஹுக்கு இணை கற்பித்து வாழக்கூடிய மனிதன் இந்த உலகில் அவன் வாழ்வதும் மரணிப்பதும் சமமானதுதான், அவனுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் தெளிவாக எடுத்திருக்கிறான். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு சொன்னார்கள், தஅபுதுல்லாஹ், நீ அல்லாஹை வணங்க வேண்டும், லா துஷ்ரிக் பிஹி ஷையா, அவனுக்கு நீ இணை கற்பிக்க கூடாது என்று சொன்னார்கள். இரண்டாவதாக அல்லாஹுடைய தூதர் அந்த மனிதருக்கு சொன்னார்கள், வ துகீமுஸ் ஸலாத், தொழுகையை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார்கள். ஈமானுடைய அடிப்படை கொள்கைக்கு பின்பு ஒரு முஸ்லிம் நிலை நிறுத்துகின்ற மிக முக்கியமான இபாதத்து தொழுகை. ஒரு முஸ்லிமுடைய மிக முக்கியமான அடையாளமும் அவனுடைய தொழுகையாகத்தான் இருக்கிறது. இஸ்லாம் அந்த தொழுகை வலியுறுத்தி கூறுகிறது. மற்ற இபாதத்துகள்லாம் குறிப்பிட்ட சாரார் மீது கடமையாகும். தொழுகை முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இஸ்லாம் அதை கடமையாக்குகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் அந்த தொழுகையை பற்றி குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் கூறுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. இறை நம்பிக்கையாளர் மீது, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட அந்த மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிவு செய்கிறான். சரியான நேரத்தில் அந்த தொழுகை நிறைவேற்றுவது மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் மீது கடமை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வலியுறுத்துகிறான். அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது இந்த செய்தி சஹீஹ் புகாரி 527வது செய்தி. அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது, ஐயோ அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிக விருப்பமான நற்செயல் எது என்று அல்லாஹுடைய தூதருக்கு வினவப்பட்டது. இஸ்லாம் எத்தனையோ நல்ல அறங்களை பற்றி நமக்கு கட்டளையிடுகிறது. அல்லாஹுக்கு மிக விருப்பமான நற்செயல் எது என்று அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாத் அல வக்திஹா, தொழுகை அதனுடைய உரிய நேரத்தில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமான மிக முக்கியமான நல்லறம், முதன்மையான நல்லறம் அஸ்ஸலாத் அல வக்திஹா, தொழுகை அதனுடைய உரிய நேரத்தில் நிறைவேற்றுதல் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். சும்மா ஐயோ, அதன் பிறகு என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், பிர்ருல் வாலிதைனி, பெற்றோருக்கு நீங்கள் நன்மை புரிவது, ஈன்ற தாய் தந்தைகளுக்கு நீங்கள் நன்மை செய்வது என்று கூறினார்கள். சும்மா ஐயோ, அதன் பிறகு என்ன என்று கேட்டார்கள். அஜ்ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் போராடுவது, அவனுடைய மார்க்கத்திற்காக அவனுடைய கொள்கைக்காக தன்னுடைய உடலாலும் பொருளாலும் பாடுபடுவது, போராடுவது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அதில் மிக முக்கியமானது அஸ்ஸலாத் அல வக்திஹா, தொழுகையை சரியான நேரத்தில் நிறைவேற்றுதல். இதுதான் அல்லாஹுக்கு மிக விருப்பமான நற்செயல். இதற்கு இணையான எந்த ஒரு நற்செயல் இல்லை என்று இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் பெரும்பான்மையான முஸ்லிமுடைய நிலை என்ன? தொழுகை என்றாலே அந்த ரமலானுடைய காலத்தில் நிறைவேற்றக்கூடிய முஸ்லிம்களைத்தான் நாம் பார்க்கிறோம். ரமலானுடைய காலம் வந்தால் மக்கள் அந்த தொழுகையை பேணி தொழுவார்கள். ஆனால் இஸ்லாம் எப்படி குறிப்பிடுகின்றது? இஸ்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வஅபுது ரப்புக ஹத்தா யஅதீகல் யகீன். உமக்கு உறுதியான மரணம் வரும் வரை அல்லாஹ்வை நீ வணங்குவீராக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். உறுதியான மரணம் வரும் வரை அல்லாஹ் வணங்குவது இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் வலியுறுத்தி கூறுகிறான். அந்த தொழுகின் மூலம்தான் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற முடியும். ஒரு முஸ்லீம் அல்லாஹுடைய உதவி பெறுவதும் அந்த தொழுகின் மூலம்தான். அல்லாஹுடைய இறை உதவி பெறுவதற்கு மிக முக்கிய காரணியாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ர் வஸ்ஸலாத். தொழுகை மற்றும் பொறுமை என்று இரண்டு காரணிகளைத்தான் குறிப்பிடுகிறான். அதில் மிக முக்கியமானது பொறுமையை அவன் மேற்கொள்வது, அல்லாஹுக்கு சிரம் பணிந்து வணங்குவது என்று இஸ்லாம் கூறுகிறது. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் அழகிய முறையில் ஒழு செய்து தன்னுடைய அகத்தையும் முகத்தையும் ஒருநிலைப்படுத்தி பணிந்து உள்ளச்சத்துடன் அல்லாஹுவை தொழுவாரானால் அவருக்கு சொர்க்கம் கட்டாயம் ஆகாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அழகான முறையில் ஒழு செய்வது, தன்னுடைய அகத்தையும் முகத்தையும் ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய இறைவனான அல்லாஹுக்கு சிரம் பணிந்து யார் வணங்குவாரோ அவருக்கு சொர்க்கம் கட்டாயம் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அல்லாஹு ஒருவனையே நான் வணங்குகிறேன், அவனுக்கு இணை கற்பிக்க மாட்டேன் என்கின்ற அந்த தௌஹீதை நிலைநாட்டக்கூடியதும் அந்த தொழுகை. யாரிடத்தில் அந்த தொழுகை இல்லையோ அது ஷிர்கின் பக்கமும் குஃப்ரின் பக்கமும் அவனை ஒன்று இணைக்கும் என்றும் அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், "வ துகீமுஸ் ஸலாத்", அல்லாஹ் கடமையாக்கி அந்த தொழுகை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், "வ தூத்திய ஜகாத்", அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து நீ ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும், ஏழைகளுடைய வரியை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார்கள். இஸ்லாம் பொருளாதாரத்தின் மீது விதிக்கின்ற வரி ஜகாத் என்கின்ற வரியாக இருக்கிறது. ஜகாத்துடைய நிசாப் இஸ்லாம் எப்படி குறிப்பிடுகிறது? தங்கத்தை இஸ்லாம் நிசாபாக குறிப்பிடுகிறது. 85 கிராம் தங்கம் அல்லது அதற்கு இணையாக யாரிடத்தில் அந்த பொருளாதாரம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் அந்த ஜக்காத்து வழங்கக்கூடிய தகுதியை பெறுகிறார்கள் என்று மார்க்கம் நமக்கு வரையறை செய்கிறது. அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் அந்த ஜக்காத் பொருளை பெற்று பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் வழங்கினார்கள். அதன் மூலம் அந்த சமூகம் தன்னிறைவு பெற்றது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் யமன் வெற்றி கொள்ளப்பட்டது. அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே யமன் வெற்றி கொள்ளப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹுடைய தூதர் அந்த பகுதிக்கு ஆளுநராக அனுப்பினார்கள். அல்லாஹுடைய தூதர் கூறிய மிக முக்கியமான அறிவுரை, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று அந்த மக்களிடம் எடுத்துரைப்பீராக. அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் கடமையாக்கிய ஐவேளை தொழுகையை அவர்களுக்கு கட்டளையிடுவீராக. அல்லாஹுக்கு அதற்கு கீழ்ப்படிந்தால் அவர்களுடைய பொருளாதாரத்தில் செல்வந்தர்களிலிருந்து அந்த செல்வத்தை வசூலித்து நீ பின்தங்கிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு நீ வழங்குவீராக என்று அல்லாஹுடைய தூதர் கட்டளையிட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, 39வது செய்தி, அல்லாஹுடைய தூதருடைய மரணத்துக்கு பின்பு மக்களில் முஸ்லிம்கள் ஜக்காத்தை தர மறுத்தார்கள். அல்லாஹுடைய தூதர் காலத்தில் ஜக்காத்தை வழங்கி வந்த முஸ்லிம்கள் அல்லாஹுடைய தூதருடைய மரணத்துக்கு பிறகு ஜக்காத்தை மறுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியை ஏற்றெடுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யார் இந்த ஜக்காத்தை வழங்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் மீது போர் நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறினார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறி அல்லாஹுடைய கிப்லா திசையை நோக்கி வணங்குகின்ற அந்த முஸ்லிம்கள் மீது எப்படி நீங்கள் போரிடுவீர்கள் என்று கேட்கும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வகீமுஸ் ஸலாத் வ ஆத்து ஸகாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள். அல்லாஹ் வழங்கிய ஜக்காத்திலிருந்து, அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள். யார் அந்த தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தை தர மறுப்பார்களோ நிச்சயம் அவர்கள் மீது நான் போர் புரிவேன் என்று கூறினார்கள். அதுபோல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் போர் புரிந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் அவர்கள் வழங்கி வந்த ஒட்டக குட்டியின் கயிற்றை தர மறுத்தாலும் நான் போர் புரிவேன் என்று கூறினார்கள். கடுமையான இராணுவ நடவடிக்கை எடுத்து அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை பெற்றார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய அரசு கடுமையாக நடந்து கொள்ளும் என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உலகுக்கு எடுத்துரைத்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி ஜக்காத் இஸ்லாம் நமக்கு கடமையாக்கிறது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வல்லதீன யக்னினூன தஹப வல் ஃபில்லத, யார் தங்கத்தையும் செல்வ வெள்ளியும் சேகரித்துக் கொண்டு லா வலா யுன்ஃபிகூன பிஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அதை செலவிடாமல் வைத்திருக்கிறார்களோ, ஃபபஷ்ஷிர்ஹும் பி அஸாபின் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று நபியை நீர் எச்சரிக்கை செய்வீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். தங்கத்தையும் வெள்ளியும் சேகரித்துக் கொண்டு அதற்குரிய வரியான அல்லாஹ் கடமையாக்கிய ஜக்காத்தை யார் நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ துன்புறுத்தும் வேதனை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எச்சரிப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி இஸ்லாம் அந்த ஜக்காத்தை நமக்கு கடமையாக்கிறது, வலியுறுத்துகிறது. எனவேதான் அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு சொன்னார்கள், ஒத்தூத்திய ஜக்காத், அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து நீ ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த நான்கு மிக முக்கிய நல்லுரை ஒரு முஸ்லீம் சொர்க்கத்துக்கு அவனை நெருக்கமாக்கும், நரகத்தை விட்டு விலக்கி வைக்கும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதை ஏற்று வாழக்கூடிய நல் முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்குவானாக.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நான்கு மிக முக்கிய நற்செயல்கள் ஒரு முஸ்லீமை சொர்க்கத்துக்கு நெருக்கமாகவும் நரகத்தை விட்டும் விலக்கி வைக்கின்ற நற்செயல்கள் சொன்னார்கள். அதில் முதன்மையானது தஅபுதுல்லாஹ் வலா துஸ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது. வ துகீமுஸ் ஸலாத், தொழுகை நிறைவேற்ற வேண்டும். வ தூத்திய ஜகாத், அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும். நான்காவதாக கூறினார்கள், ஒத்தசிலு ரஹமா, இரத்த உறவுகளோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு இறுதியாக கூறினார்கள். உறவுகள் என்பது மிக முக்கியமானது. இந்த உலகில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனும் உறவுகள் இல்லாமல் வாழ முடியாது. உறவுகள் தான் ஆபத்தான சூழ்நிலையில் நமக்கு கை கொடுப்பதும் நம்மை அரவணைப்பதும் அந்த உறவுகளாகத்தான் இருக்கிறது. அந்த உறவை பேணி வாழ வேண்டும் என்று நாம் பின்பற்றுகின்ற இந்த இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் அதை நமக்கு வலியுறுத்துகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி 5986வது செய்தி. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் தம்முடைய வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுவதையும் வாழ்நாள் நீடிக்கப்படுகிறதையும் விரும்புகிறவர் தமது உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாள் நீடிக்கப்படுவதை விரும்புகிறார், தன்னுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம், வாழ்க்கை வசதிகளை பெறுகிறார் என்றால் அவர் தன்னுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும், அல்லாஹ் உனக்கு வழங்குவான் என்று அல்லாஹுடைய தூதர் சுட்டி காட்டுகிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹுடைய தூதருக்கு வழங்கப்பட்ட மிக முக்கியமான அறிவுரையான முதன்மையான வகை செய்தி யாருக்கென்றால், அந்திர் அஷீரத்தல் அக்ரபீன், உம்முடைய நெருங்கிய குடும்பத்தினருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. தௌஹீதை எடுத்துரைக்கப்பட்டது முதல் முதல் யாருக்கு? அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய குடும்பத்தினருக்கு என்கின்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி உறவுகளையும் குடும்பத்தினரையும் பேணி வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரி 6138வது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தன்னுடைய விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். யார் அல்லாஹுவையும் அந்த மறுமை நாளை நம்பிக்கை கொள்கிறார்களோ தம்முடைய விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும் என்று கூறினார்கள். நம் இல்லம் தேடி வருகின்ற அந்த விருந்தினர்களை இன்முகத்தோடு வரவேற்பதும் நல்ல உணவுகளை கொண்டு உபசரிப்பதும் அல்லாஹுவையும் மறுமை நாளும் நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்களுடைய பண்பு என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டவர் தன்னுடைய இரத்த உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தன்னுடைய பெற்றோருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்களுடைய உறவுகளை எல்லாம் பேணி வாழட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் பேசினால் அவர் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் அவர் வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள்.
மக்களிடையே பேசும்போது அழகான நல்ல வார்த்தைகளை கொண்டு உறவாடுவது, மக்களை காயப்படுத்தாமல் அவர்களை பற்றி வன்மமான வார்த்தைகளை பேசாமல் அழகானதை கொண்டு நன்மையான வார்த்தைகளை கொண்டு பேசுவது, இல்லை என்றால் வாய் மூடி அவர் மௌனமாக இருக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் கட்டளையிடுகிறார்கள். இதில் மிக முக்கியமானது அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தன்னுடைய விருந்தினர்களையும் தன்னுடைய இரத்த உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்துகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி 5984வது செய்தி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்ஹுலுல் ஜன்ன காத்தியா, யார் உறவுகளை முறித்து வாழ்கிறானோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தன்னுடைய இரத்த உறவுகளை எல்லாம் யார் பகைத்து கொண்டும் முறித்து கொண்டும் வாழ்கிறாரோ அவர் நிச்சயம் சொர்க்கம் செல்ல முடியாது என்பதை அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். சொர்க்கம் செல்வதற்கு மிக மிக முக்கியமான தகுதி தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ், அதுதான் மிக முக்கியமான தகுதி. மற்ற தகுதியெல்லாம் தன்னுடைய உறவுகள் எல்லாம் சேர்ந்து வாழ வேண்டும், அல்லாஹுடைய கட்டளை எல்லாம் இந்த உலகத்தில் நிறைவேற்றி வாழ வேண்டும் என்பது அடுத்த தகுதியாக இடம்பெறுகிறது. அதில் மிக முக்கியமானது உறவுகளோடு சேர்ந்து வாழ்தல் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த நான்கு நல் அறிவுரை ஒரு முஸ்லிமை சொர்க்கத்துக்கு நெருக்கமாகும், நரகத்தை விட்டு விலக்கி வைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை ஏற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.